நல்லா ஏமாந்துட்டான் தெரியுமா? சிரிச்சா போதும் இந்த ஆம்பளைங்களுக்கு. எனக்கு என்னமோ இந்த ஆம்பளைங்களை அசடு வழிய வச்சு பாக்குறதுல ஒரு அலாதி இன்பம்.
அப்படியா? அப்படின்னு ஒரு பந்தயம்.
என்ன
அதோ அந்த ஆளை பாத்தியா?
அதான் மூஞ்சிலே எழுதி ஒட்டி இருக்க மகா மொரடன்னு.
இதோ பார், அவன் முதுகுல 5 விரல பதியிற மாதிரி ஓங்கி ஒரு அடி கொடுத்துட்டு வா, உனக்கு 100 ரூபாய் தரேன்.
100 ரூபாவா? நீங்க எல்லாம் சாட்சி என்ன? பார். Hi. Oh, I'm terribly sorry sir. எங்க அத்தை மகா மன்னார்சாமி இல்ல, அப்படியே டிட்டா உங்களை மாதிரியே சார். நாங்க எங்க பார்த்தாலும் இப்படிதான் அடிச்சுக்குவோம். I am terribly sorry.
ஒரு வார்த்தை என்ன மன்னிச்சேன்னு சொன்னீங்கன்னா தான் என் மனசுக்கு நிம்மதியா இருக்கும்.
That's all right, no problem.
Oh, you are very great. See you.
Right. Karate கை போதிருக்க இந்த இடத்துல உட்காந்தா சரியில்லை, இடத்தை மாத்திடுவோம்.
எப்படி?
ஃபேண்டாஸ்டிக், ரியலி இது ஒரு achievement.
Thank you. கையெல்லாம் வேணாங்க, பணத்தை எடுங்க.
இந்த மறுபடியும் ஒரு பந்தயம்.
என்ன?
அதே ஆளுக்கு அதே முதுகுல இன்னொரு அடி கொடுத்துட்டு வருவியா?
ரெண்டாவது தடவையாச்சே, ரேட் கொஞ்சம் ஏறணுமே. எவ்வளவு தருவ?
500 ரூபாய் பந்தயம்.
500 ரூபாவா? அண்ணா இடம் மாறிட்டாரு போல இருக்கு. அதோ இருக்காரு. பணத்தை ரெடியா வச்சுக்க. அண்ணே, மாமா. ஐயோ, நீங்க மாமா இல்லையா? என்ன மன்னிச்சிருங்க சார், நீங்க அங்க உட்கார்ந்துருந்தீங்களா? இங்க நிக்கிறது எங்க மாமா நினைச்சிட்டு. ஏன் சார் நீங்க இங்கெல்லாம் வந்து நிக்கிறீங்க? I know you are very great, என்ன மன்னிச்சிருவீங்கன்னு தெரியும். I am miserably sorry. Thank you.
ஆமா, எப்படி நீ இவ்வளவு சீக்கிரமா ஏமாத்திட்ட?
இந்த ஆள் என்ன, இந்த ஆளோட தாத்தாவே வந்தாலும் நான் மட்டும் ஏமாந்தா போகணும். அத்தை மகன் மன்னார் சாமின்னு சொன்னனா மட சாம்பிராணி ஏமாந்துருச்சு. உட்காருங்க, இந்த 500 இங்கேயே செலவு பண்ணிடலாம்.
இன்னொரு அடி கொடுக்க சொன்னாலும் கூட கொடுத்துருவ போல இருக்க.
நான் ரெடிதான். பாவம் அந்த ஆள் தாங்க மாட்டான், விட்டுருவோம். எனக்கு என்ன பயம்? ஐயோ ஐயோ, விடு. ஐயோ லதா, விஜயா, ஐயோ விடு. Bloody dirty guy. விடுங்கடி. ஓ, நீங்க வேற என்ன சொல்றீங்க?
யோ, இது வேணும்னு அப்பவே கேட்கறதுக்கு என்ன? அதுக்காக நீ ஏன் கட்டி பிடிச்ச?
என்ன அம்புஜா,
அம்புஜாவா?
நீ எத்த பொண்ணு அம்புஜா இல்ல?
நான் ஒன்னும் அத்தை பொண்ணு இல்ல.
ஓ, I'm extremely sorry. என் அத்தை பொண்ணு அம்புஜா உங்க மாதிரியே இருப்பாங்க. நான் எங்க பார்த்தாலும் இப்படிதான் கட்டிப்பிடிச்சு முத்தம் கொடுப்பேன். Extremely sorry.
இத பாரு, முகத்தை பார்க்காம இப்படி நடந்துகிட்டதுக்கு நான் அவனை போலீஸ்ல புடிச்சு கொடுப்பேன்.
என்னங்கடி கிண்டல் பண்றீங்களா? மன்னா சுவாமியா என்ன விளையாடுறியா? ஆம்பளைங்க என்ன நினைச்சிட்டேன்? விளையாட்டு பொம்மைகளை பொம்பளைங்க பொம்பளைங்க மாதிரி இருக்கணும், அப்பதான் மரியாதை. ஜாக்கிரதை.
யார மிரட்டிட்டு போறேன்? எனக்கு ஒரு ரவுடி மாமா இருக்கான், அவங்கிட்ட சொல்லி ஒண்ணு கார் நம்பரை நோட் பண்ணுங்க. ரவுடி மாமா.
ரெண்டு கலர் எடு.
ஐயோ, என்ன மாமா இது?
ஒண்ணு இல்ல.
என்னமோ அந்த ஆளை அடிச்சு கிழிச்சுவேன் வீராப்பா பேசிட்டு வந்த, இப்படி மல்லாந்துட்டியே.
எனக்கு அடியே இல்ல, ஆனா அடிவான மாதிரி தெரியும். அவனுக்கு அடிவான மாதிரி தெரியாது. சரியான அடி, எல்லாம் உள்காயம். நான் அடிச்ச அடியில இன்னும் ஒரே வாரத்துல அவுட் ஆயிடுவான்.
அப்படியா?
ஐயோ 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 ஐயோ, கை காலெல்லாம் உடைச்சிட்டாங்களே. எங்க அம்மா அப்பா தான் ஒரே புள்ள, அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க அனாதை ஆயிட்டாங்களே.
என்ன என்ன ஆச்சு?
ஐயோ ஐயோ, கை காலெல்லாம் அடி, உடம்பெல்லாம் அடி, கை காலெல்லாம் உடம்பு எங்க அடி படிக்கலாம் கண்டுபிடிவாங்க.
எங்க காட்டுங்க பாக்கலாம். காயம் ஒண்ணு காணுமே.
ஐயோ ஐயோ அம்மா அப்பா ஐயோ.
பேசாம உங்க வீட்டை தூக்கிட்டு போய் டாக்டர் வச்சு பார்க்கலாம்.
டாக்டர் கிட்ட வர மாட்டேன்.
அப்ப இங்கே கடை வாடி போலாம், வாடி போலாம்.
Police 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 police. ஐயோ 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 ஐயோ, படாத இடத்துல அடிபட்டுச்சு, பயங்கரமா வலிக்குது.
என்ன என்ன ஆச்சு?
படாத இடமா?
ஐயோ
ஐயோ, அங்கேயா?
அம்மா அப்பா
நீ ஆள் வச்சு அடிச்சதுனால அவருக்கு படாத இடத்துல பட்டுருச்சு. ஐயோ அம்மா தாயே, இந்த வந்து எங்களை மாட்டாத, உனக்கு கோடி நமஸ்காரம்.
அண்ணா ஐயோ ஐயோ
ஆளை விடு.
ஏய், போகாதீங்கடி, எனக்கு பயமா இருக்கு.
ஐயோ வேணாப்பா,
போகாதீங்கடி.
போலாம்.
ஐயோ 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 ஐயோ
என்னய்யா, என்ன ஆச்சு?
ஐயோ ஐயோ, கை முடிஞ்சு போச்சே, கை முடிஞ்சு போச்சே.
என்ன என்ன?
எந்த டாக்டர்?
கொஞ்சம் டாக்டர் கூப்பிடுறேன்.
எனக்கு ஒரு டாக்டர் இருக்காரு, என் உடம்பு பத்தி அவருக்கு தான் தெரியும்.
எங்க இருக்காரு?
அவர் படுத்த படுக்கையா இருக்காரு.
ஏ
அதையும் கேக்குறீங்க? ஒரு பக்கம் பக்கவாதம், ஒரு பக்கம் ரத்தவாதம், பிளட் பிரஷரு, நடந்த மயக்கம், உக்காந்தா இரும்பல். ஆ முருகா, எவ்வளவு சுகமா இருக்குடா.
யோ, என்னையா மெதுவா பேசி அந்த மரியாதை கெடுக்கிற?
ஐயோ மரியாதை. ஐம் சாரிங்க, நான் தலகாணின்னு வச்சுட்டேன். நான் ரொம்ப வேதனையோட இருக்கேன். உங்க மூத்த பிள்ளை நினைச்சுக்கோங்க, ரத்தத்தோட சாயிரேன்.
அடுத்து நம்பர் சொல்லியா?
1 2 3 4 5 6.
10 வரைக்கும் சொல்ல, ஒரு கணக்கு சரியா போயிடும்.
முருகா, ஆளை வச்சு எடுக்க சொல்லிட்டு இப்போ விளையாடுறாங்களே. ஐயோ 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 அண்ணா, ஐயோ ஐயோ ஐயா.
ஹலோ,
ஹலோ டாக்டர், எப்படி இருக்கீங்க டாக்டர்? அப்பா மனுஷன் இரும்புறா டாக்டர்.
என்ன
என்ன ஆளை வச்சு அடிக்க சொல்லிட்டாங்க டாக்டர். யாரா?
டாக்டர் ஏன் சொல்றீங்க? படாத இடத்துல அடிபட்டுடுச்சு. என்ன சாப்பிடணும் டாக்டர்? அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ஆப்பிள் ஜூஸா, சாத்துக்குடி ஜூஸா, எள்ளியா, குளுக்கோஸா சாப்பிடுறதுக்கு doctor? Chicken biryani, mutton biryani, paya, idiyappam, அப்புறம் chilli chicken, chicken fry, ginger chicken சாப்பிட்றேன் டாக்டர். ஆ ஆ ஆமாடி. ஆமா, என்ன சொன்னீங்க டாக்டர்? மருந்து ஒன்றும் வேண்டாமா? Very good. எல்லாம் இவ்வளவு சாப்பிடணுமா? சரி. ஆமா, கண்ணு கேட்டுக்கிட்டே இல்லை குடி. கை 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 ஏற்பாடு பண்ணுங்க.
வேலையில போற ஓனர கையில பிடிச்சாச்சு. குத்துனாலும் குறைஞ்சாலும் பட்டுதானே தீரணும். ஏற்பாடு பண்ணி தொலைக்கிறையா?
அப்படி கண்ணு, உன் பேர் என்னம்மா?
என்ன குமுதா?
அம்மா குமுது, இங்க வாமா. ஐயோ, நீ கத்துனா கூட எவ்வளவு அழகா இருக்கேம்மா முருகா.
என்னையா
ஒரு பேண்ட் ஷர்ட் ரொம்ப டர்ட்டியா இருக்கு, வேற துணி இருந்தா குடுமா.
மாடியில எங்க மாமாவோட ட்ரெஸ் எல்லாம் இருக்கு, போய் பார்த்து எடுத்துக்கோ.
ஐயோ, ஜிடிங் ஜிங் ஜிடிங் ஜிங். அப்பாடா அம்மா குமுது, ரொம்ப தேங்க்ஸ்மா. ஒரு சின்ன ஹெல்ப் பண்ண முடியுமா?
என்ன?
வெறும் ஜூஸா சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறெல்லாம் தம்முன்னு இருக்க. லுங்கி கொஞ்சம் அவுத்து விடுறீங்களா, இல்ல லூஸ் பண்ணி விடுறீங்களா?
என்ன வாய மூடு.
என்ன குமுது,
இப்ப லூஸ் பண்ணி விடணும். இதெல்லாம் நீ தின்னதுக்கு அப்புறம் டைட் பண்ணி விடணும். என்ன பத்தி நீ என்ன நினைச்சிட்டு இருக்க?
உனக்கு கஷ்டமா இருந்தா சொல்லு, நான் இப்போ போயிடுறேன்.
போய் தொலையா, போ.
பாரு குமுது, நான் இப்ப போறேன். உடனே சொல்றது சத்தம்னா போலீஸ் வரும், ஆளை விட்டு எடுக்க சொல்றதுக்காக 7 வருஷம் தண்டனை உள்ள போயிடுறேன். நான் வரேன், எனக்கு அவமானமா இருக்கு. இல்ல நான் போறேன், நான் போறேன்.
போகாதையா, நான் தான் அவுத்து விடுறேங்கிறல்ல.
அப்பா முருகா, என்ன சுகமா இருக்குடா. அப்பா அப்பா அப்பா, ஐயோ, சும்மா தொட்டால எவ்வளவு சுகமா இருக்குடா கண்ணு. பசி உயிர் போகுது. சாப்பிடுறதுக்கு ஏதாவது அரேஞ்ச் பண்ண முடியுமா?
ஐயோ, இவ்வளவு தின்னுடுவியா?
ஐயோ, சும்மா கண் வைக்காதீங்க. இவ்வளவு சாப்பிடுவேன். நான் எப்படி சாப்பிடுறது? கை உடைச்சு விட்டீங்களே.
அந்த கையில சாப்பிடுறது
இந்த கையிலையா? ஏய், இந்த கையில எவன் சாப்பிடுவான்? சாணம் வரைக்கும் வேணா பட்டி கடன் சாவேன்.
சாவியா? சாவு போ.
பாருங்க, நான் செத்து போறேம்மா. என்னை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா நீ பூ இழந்து பொட்டு இழந்து விதவையா 7 வருஷம் ஜெயில்.
வாய வாய மூடியா. பெரிய பண்ணி தொலைக்க சொல்ற?
ஊட்டி விடுமா?
உட்காந்து போல.
நீ உட்கார் குமுது.
தண்ணி உட்காரையா. வாய தர, மெதுவா தர, அண்ட சராசரமும் தெரியுது.
ஸ்பூன்ல எல்லாம் வேண்டாம், கையில தான் ஊட்டி விடணும். ஆஹா, எவ்வளவு நல்லா இருக்குடா முருகா. ஆஹா, இப்படி உன் கையிலேயே சாப்பாடு கிடைச்சா புவாரியே சாப்பிட்டுடலாம்.
உனக்கு என்ன, இதெல்லாம் வாங்குறதுக்கே 1000 ரூபாய் ஆச்சு. இன்னும் எத்தனை நாள் தங்க போற, என்னென்ன திங்க போறேன்னு கொஞ்சம் விவரமா சொல்லிடு. வீடு வாசல்லாம் பேசி வைக்கிறேன் விக்கிறதுக்கு.
ஆ ஆ ஆ தண்ணி தண்ணி தண்ணி. எனக்கு இருக்க பசிக்கு இந்த அழகி ஊட்டி விட்டா எப்ப முடிக்கிறது? நம்ம கிட்டே வேலை காட்டுற.
ஐயோ,
என்னங்க?
இந்த கையில வலிட்டு அந்த கையை தூக்கிட்டு இருக்க.
ஆமா, நீங்க பாத்தீங்களா
சரி, இந்த தண்ணி
எப்படிங்க சாப்பிடுறது?
வாய தொற.
கட்டியா பிடிச்சுக்க, கொஞ்சம் இழுத்துக்க, இடுப்பை கட்டியா பிடிச்சுக்க.
கண்ணா பின்னா தின்னா அப்படிதான்.
என்ன சாப்பாடுப்பா முருகா? அப்பா வருஷம் பூரா சாப்பாட வேண்டாப்பா.
பெட்ரூம் ஏன் கோயில் மாதிரி சுத்திக்கிட்டு இருக்க?
ராசியான இடம் பார்த்து உட்கார உட்காரு. அப்பா அப்பா குமுது, நீ செஞ்ச உபச்சாரத்துக்கு என்ன மாதிரி நல்ல பையனா, சின்ன பையனா, அழகான பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்க்கை பூரா நிம்மதியா வாழணுமா?
வாய மூடியா, அதான் தின்னு தொலைச்சாச்சு தூங்க.
குமுது, இது எதுல செஞ்சதுமா?
என்ன இலவம் பஞ்சு? ஏன் கத்துற?
ஏன் கத்துறேனா? எலவும் பஞ்சாயிரம் அலர்ஜி வந்துட்டேன்னா அவ்வளவுதான், உடம்பெல்லாம் உங்க மாதிரி குண்டு குண்டா தடிச்சிடும்.
அப்ப ஒண்ணு செய், கிளீனா தரையில படு.
கண்ணு குமுது கண்ணு, குமுது கண்ணு, இங்க கொஞ்சம் வாடா, உட்காடா. தப்பா நினைச்சுக்காத, நான் உனக்கு குழந்தை மாதிரி. இவ்வளவு பெரிய மடியில எங்கேயாவது ஒரு ஓரத்துல சின்ன இடம் கொடுத்தேன்னா நான் ஓரமா படுத்துக்குவேன். அப்பா அப்பா, என்ன சுகண்டா முருகா.
என்ன
இதுக்கு முன்னால you form இல்ல, எம் ஃபார்ம் இல்ல போ.
இது உங்களுக்கே நல்லா இருக்கா?
என்னங்க ஒரு நர்ஸ் ஒரு நோயாளி பணிவிட பண்றது இல்ல? நீங்க நர்ஸு, நான் நோயாளி. குமுதுமடி மெத்தையடி ஆடி.
கொஞ்சம் வாய மூடி தூங்குறீங்களா?
இல்லைங்க, நான் தூங்கும் போது யாராவது தாலாட்டு பாடினாங்க, இல்ல நீங்க பாடுங்க.
You going too much.
ஐயோ அப்பா.
வர ஆட்டத்துக்கு நேரா போலீஸ்ல போய் உண்மையை சொல்லிட்டு ஜெயிலுக்கு போயிடலாமான்னு தோணுது. ஆனா பயமா இருக்கு.
Good morning.
உடம்பு எப்படி இருக்கு?
இப்போ கொஞ்சம் தேவையில்லைங்க,
குடிங்க,
கையை தூக்க முடியலையே, எப்படிங்க குடிக்கிறது?
வாய கொண்டாங்க,
அப்பா, டீ சாப்பிட்டாச்சு. நல்லா சுடு தண்ணியில குளிச்சுட்டா உடம்பு எல்லாம் போயிடுங்க.
குளிங்களேன். அதான் இருக்க 7 பாத்ரூம்.
எப்படிங்க உடம்பு இப்படி வச்சுக்கிட்டு எப்படிங்க குளிக்கிறது?
இங்க எருமையெல்லாம் குளிப்பாட்டுற பையன் ஒருத்தன் இருக்கான், அவனை கூப்பிடுறேன். டேய்
ஐயோ, எனக்கு ஆம்பளைங்க உடம்பு தொட்டாலே அலர்ஜிங்க.
கருமம், இன்னும் என்னென்ன வியாதி இருக்கு ஒரேடியா சொல்லி தொலைங்க.
அது அப்பப்பதாங்க தெரியும்.
கஷ்ட காலம். வாங்க.
கொஞ்சம் தூக்கி விடுங்களேன். இங்க இல்லைங்க, இடுப்பை பிடிச்சி.
அப்பா அப்பா, என்ன சொல்லணும் முருகா.
ஐயோ, எரும மாடு தேவலாம் போல இருக்க.
ஆம்பளைங்க உடம்பு தொட்டா தப்பு இல்லைங்க, நெஞ்சத்தை தொட்டக்கூடாது. இழுத்துங்க, கொஞ்சம் அமுத்துக்குங்க.
கொஞ்சமா தின்னா தேவலாம்.
அப்பா முருகா. அப்பா முருகா, இந்த மாதிரி ஒரு குளியலுக்காக தினமும் உங்க ஆளுங்க கையில அடி வாங்கலாம் போல இருக்குங்க.
எனக்கும் தான் ஆசை ஆளை வச்சு அடிக்கணும்னு.
அப்பா
என்ன பண்றது, ஆவற செலவை நினைச்சு அடி வயித்துல புளிய கரைக்குத.
அப்பா, ஐயோ.
குளிச்சது போதும், தொடச்சிட்டு வந்து சேரு.
குமுது குமுது குமுது, நீயே கொஞ்சம் தொடச்சி விட்டுட.
சும்மா ஏரியா. பொண்டாட்டி செய்ய மாட்டான், என் கட்டின பொண்டாட்டி செய்ய மாட்டான். நான் செஞ்சிருக்கேன். தொடச்சு விடணுமா? நான் ஒரு மாதிரி ஜாக்கிரதை. தலை.
நல்ல பொண்ணுதான், நான் கொஞ்சம் திமிரு ஜாஸ்தி. பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். என்ன சொல்றீங்க?